இன்றைக்கி ஜவ்வரிசி சௌ சௌ இது தான் பார்க்க போகிறோம். சௌ சௌ சேர்த்து ஒரு பால் பாயாசம் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி வந்து நான் வந்து வறுத்துட்டு இருக்கேன். ஜவ்வரிசி நம்ம ஜவ்வரிசி வறுந்துன்னு இருக்குது. இதுலேயே வந்து நம்ம வந்து துருவி வச்சா சௌ சௌவையும் சேர்த்து போட்டு ஒரு வதக்கு வதக்கலாம் நெய்லேயே பால் பாயசத்துக்கு. பாருங்கள், நம்ம ஜவ்வரிசி பால் பாயசத்துக்கு தேவையான ஜவ்வரிசியும் சௌ சௌவையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிறோம். நெய்லேயே வதக்கணும் அந்த சௌ சௌவையும் சேர்த்து. நல்லா ஒரு வதக்கு வதக்கி நம்ம பால் ஊற்றி வேக விட்டு பாயசம் பண்ணோம்னா சூப்பரான ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி சௌ சௌ பால் பாயசம். நம்ம எது பண்ணாலும் ஹெல்த்தியாக பசங்களுக்கு பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப போய் சேர்ந்துடும். இதில் நம்ம சௌ சௌ போட்டிருக்குன்னே யாரும் கண்டுபிடிக்க முடியாது. சூப்பரான நம்ம பாருங்கள், நம்ம சௌ சௌவும் ஜவ்வரிசியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி விட்டு வேக விட போகிறோம். நம்ம ஜவ்வரிசி பாயாசத்துக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கொஞ்சம் என்ன நம்ம ஜவ்வரிசி பாயாசத்துக்கு தேவையான தேங்காய், கொஞ்சம் முந்திரி, அப்புறம் வந்து கசகசா ஊற வச்சு இதை அரைக்க போகிறோம். அரைச்சி இதை பாயசத்தில் சேர்த்து இது பண்ண போகிறோம். சூப்பரான நம்ம சௌ சௌ ஜவ்வரிசி பாருங்க, நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. நம்ம பாயசத்துக்கு தேவையான ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியை கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச கசகசா தேங்காய் பேஸ்ட் இதை சேர்த்துக்கிறோம். சூப்பரான சௌ சௌ பாயசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பாருங்கள், நம்ம பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து இறக்கிட்டோம்னா நம்ம சூப்பரான ஜவ்வரிசி பாயசம் ரெடி. ஜவ்வரிசி சௌ சௌ பாயசம் ரெடி. இங்கே பாருங்கள், நம்ம பாயசத்துக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்து போடு, சர்க்கரை போடு. பாயசத்துக்கு தேவையான சர்க்கரை சேர்க்குறோம். அந்த முந்திரி இது எடு, முந்திரி திராட்சை எடு, வறுத்து வச்ச முந்திரி திராட்சை. நம்ம சூப்பரான ஜவ்வரிசி சௌ சௌ பாயசம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வேர்க்கடலை கோல்கட்டு.
கோல்கட்டி வேர்க்கடலை போடுறியா? தேங்காய் போடல, அவ்வளோ துண்டே தந்தனா.
இதோ அரைக்க போகிறேனே, தேங்காய் தேங்காய் தான் போட போகிறேன்.
அப்படியே போட்டு பேசிட்டு அப்படியே உருண்டையாக ஊற்றி விட்டு போயேன்.
ஆ, ஏன் மாவு ஏற்கனவே கலரி வச்சுட்டுக்கிறேன்.
அது இல்லைப்பா.
ஆ,
அப்படியே தேங்காய் போட்டு பிசைஞ்சிட்டேன், அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டுன்றேன். இது போடாத, அந்த பேய் தான் கேட்டு நான்.
வேர்க்கடலை போடல.